Praise the Lord. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன். இந்த வசனம் ரோமர் புஸ்தகத்தில் 8வது அதிகாரத்திலே 38, 39 பவுல் எழுதியிருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால், தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் அப்படி என்று சொல்லி அதற்கு மேலே சொல்கிறாரு, மரணம், ஜீவன், தேவதூதர்கள், அதிகாரங்கள், வல்லமைகள், நிகழ்காரியங்கள், வருங்காரியங்கள். So past and future ஒரு பவர், இல்லைன்னு சொன்னால் டெத்தோ அல்லது லைஃபோ, what ever it is, எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய அந்த அன்பை விட்டு நம்மை பிரிக்காது. ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்கவே முடியாது. அந்த உலகத்திலே வாழ்கிற நமக்கு சூழல்கள் அநேக விதமாக இருக்கும். எல்லா விதமான காரியங்களுக்குள்ளாகத்தான் நாம் இருக்கிறோம். அது நம் பாஸ்டில் இருந்தோம், இப்போ ப்ரெசன்ஸில் இருக்கிறோம், ஃப்யூச்சரில் இருப்போம். இதில் நாங்கள் பாஸ்டில் அநேக விதமான காரியங்களை ஃபேஸ் பண்ணியிருப்போம், ஃப்யூச்சரில் அநேக காரியங்களை நாங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய இருக்கும். ஆனால் இது எதுவாக இருந்தாலும் அவருடைய அநாதி தேவனுடைய அந்த அன்பில் இருந்து நம்மை விட்டு எதுவுமே பிரிக்க முடியாது. நம்பி இருந்ததுனால தான் இது எல்லாம் பவுல் எழுதுகிறாரு. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், நாங்கள் மரணமா அல்லது நாம் ஜீவிக்கிறோமா அல்லது நிகழ்ந்து கொண்டிருக்கிற காரியங்களா அல்லது வரப்போகிற காரியங்களா அல்லது கடந்த காலங்களா, எதுவுமே நம்முடைய ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்காது என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட நிச்சயமான அந்த நம்பிக்கையோடு அவர் இருந்தார். அதே போல் நாமும் இருப்போம். அவருடைய அன்பை விட்டு நம்மை எந்த ஒரு சூழ்நிலையும் பிரிக்க முடியாது. God bless you.